எல்லாருக்கும் வணக்கம். என்னட்டுமா இப்போ பிரச்சனை வந்து ஒரு வடி, இது வந்து காலிவோல் சித்தாண்டி ரோட் வந்து இந்த ரோட்ல வந்து வடிசாராயத்தின் விற்பனை வந்து அதிகரித்து நிறைய பேர் வந்து செத்து கொண்டிருக்கிறாங்க, சமூகம் அழிஞ்சு கொண்டிருக்கு. அதை நான் எதிர்த்து ஒரு கையெழுத்து வேட்டை ஒன்று செஞ்சேன். அந்த கையெழுத்து வேட்டை செய்ய குறிப்பிட்ட அந்த வடி விற்கிற அந்த நபர்களால வந்து ஒரு கொலை மிரட்டல் ஒன்று நடந்திருக்கு. அந்த கொலை மிரட்டலுக்கு வந்து இப்ப என்ன கொல்றதுக்காக கொல்ல போறாங்களாம்னு சொல்லி பாரிய ஒரு முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த பாருங்க, இப்படி ஒரு இந்த பிரதே பிரதேசத்தில் இது நடந்து கொண்டிருக்கு. இப்போ என் உயிருக்கு என்ன வேண்டா, நான் ஆக்கிற மொத்த விவரத்தோட இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து போலீஸை சந்திச்சு போலீஸுக்கிட்ட நான் போறதுக்கு ரெடியா இருக்கிறேன். அடுத்த கட்டம் வந்து நான் பயப்படலை, நான் பயப்பட மாட்டேன். எங்களுக்கெல்லாம் இந்த வட்டியை, இந்த புகைத்தலை, இந்த போதை பொருளை முற்று முழுதா இல்லாம இருக்கிறதுக்கு நான் மொத்த விவரம் யார் செய்யறா, எங்க இருந்து வருகிறது, மொத்த விவரத்தை நான் மொத்தமாக தாரேன். இதால வந்து சமூகம் மட்டுமல்ல, இந்த ஊர்ல இருக்கிற அரைவாசி பேர் வாழ்க்கை நாசமாகுது. இந்த வடியை இல்லாம ஆக்கணுமெண்டா அதுக்கு முழு பேர் ஒத்துழைப்பும் வேணும். அந்த வகையில நான் இதுக்கு போராடுறேன். அதுக்கு வந்து இந்த சமூகத்தின் ஒத்துழைப்பை பாருங்க. இந்த போராட்டம் மிக விரைவில் பாரிய அளவுல நடக்கும். இதுக்கும் கூட ஆதரவை நீங்க தரணும்.